வணக்கம், நான் பிரேமா சுரேந்திரன். கதை சொல்லவா பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கதை பகுதிக்கு செல்வோமா? பப்ளு தன்னோட அப்பா அம்மா கூட பூச்சியூர்ல சந்தோஷமா வாழ்ந்து வந்தான். பப்ளு ரொம்ப புத்திசாலி பையன். அப்படிதான் அந்த வருஷம் பொங்கலும் வருது. பொங்கலுக்கு எல்லாருக்கும் துணி எடுக்கணும்னு சொல்லி அவங்க அப்பா என்ன சொல்றாரு, எல்லாரும் புறப்படுங்க, பொங்கலுக்கு நம்ம துணி எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்றாரு. இத கேட்ட உடனே பப்ளுக்கு ஒரு ஆசை தோணுது. இத்தனை நாள் ட்ரௌசர் தான் நான் போட்டேன், இனிமேல் பேண்ட் போடலாம், அப்பா கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், புறப்பட்டுட்டு அப்பா கிட்ட போய் நிக்கிறான். என்ன பப்ளு, என்ன வேணும் உனக்கு அப்படின்னு கேக்குறாரு. அவங்க அப்பா கிட்ட பப்ளு சொல்றா, அப்பா நான் இத்தனை நாள் ட்ரௌசர் தான் போட்டேன், இனிமேல் எனக்கு பேண்ட் போடணும்னு ஆசைப்பா, இந்த பொங்கலுக்கு எனக்கு பேண்ட் வாங்கி தர்றீங்களா அப்படின்னு கேக்குறான். கேட்ட உடனே அவங்க அப்பா சிரிச்சுட்டு, என்ன இத்தனை நாள் நீ ட்ரௌசர் தானே போட்ட, இப்ப என்ன பேண்ட் அப்படின்னு கேக்குறாரு. கேட்ட உடனே பப்ளு சொல்றான், அப்பா நான் பெருசாயிட்டப்பா, அதனால பேண்ட் தான்ப்பா போடணும் அப்படின்னு சொல்றான். அவங்க அப்பாவும் சிரிச்சுட்டு, சரி இன்னைக்கு நம்ம துணி எடுக்க போறோம் இல்லையா, நீ பேண்டே எடுத்துக்கோ அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. பப்ளுக்கு பயங்கர சந்தோஷம். ஓ, பேண்ட் எடுக்க போறோம், பொங்கலுக்கு பேண்ட் போட போறோம் அப்படின்னு அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா அவங்க அப்பா அம்மா அக்கா அத்தை கூட துணி கடைக்கு போறாங்க. எல்லாரும் அவங்களுக்கு பிடிச்ச டிசைன்ல கலர்ல ட்ரெஸ் எடுக்கிறாங்க. பப்ளு கடைக்காரர்கிட்ட எனக்கு அளவா ஒரு பேண்ட் தாங்க அப்படின்னு சொல்றா. கடைக்காரரும் நிறைய நேரத்துல பேண்ட் எடுத்து போடுறாரு. அதுல அவனுக்கு பிடிச்ச கருப்பு கலர் பேண்ட்டை எடுத்துக்கிறான். எடுத்த உடனே அவங்க அப்பா சொல்றாரு, பப்ளு உனக்கு சந்தோஷமா, சரி அதுக்கு மேட்சா ஒரு சட்டையும் எடுத்துறேன் அப்படின்னு சொல்றாரு. பப்ளு அதுக்கு மேட்சா ஒரு சிகப்பு கலர் சட்டையும் எடுக்கிறான். அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. பொங்கல் எப்ப வரும் எப்ப வரும்னு இப்பவே அவனோட மனசு கேக்குறக்க ஆரம்பிச்சிருச்சு. அவங்க அப்பா எல்லாருக்கும் துணி எடுத்த உடனே அந்த துணிக்கான காசை கடைக்காரர்கிட்ட கொடுத்துட்டு எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே இனியும் பொங்கலுக்கு நாலு நாள் இருக்குது. பப்ளு எடைக்கு எடைக்கு என்ன பண்றா தெரியுமா, வந்து வந்து பேண்ட்டை தொட்டு தொட்டு பாக்குறது. அவனுக்கு ரொம்ப ஆசையா இருக்குது. எப்ப இந்த பேண்ட்டை போடுவோம், எப்ப இந்த பேண்ட்டை போடுவோன்ட்டு நினைச்சிட்டே இருக்கிறான். அப்படிதான் பொங்கலுக்கு முன்னத்த நாளும் வந்துருச்சு. அன்னைக்கு அவன் என்ன பண்றா, போய் பேண்ட்டை தொட்டு பாக்குறான். பேண்டே பேண்டே நாளைக்கு காலையில உன்னை நான் போட்டுருவேன், நான் ஸ்டைல் ஆயிருவேன் அப்படின்னு அவன் மனசுக்குள்ள நினைக்கிறான். அப்போ அவங்க அப்பா அந்த ரூமுக்குள்ள வந்துடுறாரு. வந்து, பப்ளு என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு கேக்குறாரு. அப்பா பேண்ட்டை தொட்டு பாத்துட்டு இருந்தப்பா அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட உடனே அவங்க அப்பா சொல்றாரு, ஓ ஆசையா தொட்டு பாத்தியா, சரி இந்த பேண்ட்டை நீ போட்டு பாத்தியா அப்படின்னு கேக்குறாரு. அப்பதான் பப்ளுக்கு நம்ம வாங்குனதுல இருந்து இதை போட்டு பார்க்கவே இல்லையே அப்படின்னு நினைக்கிறான். இப்ப போட்டு பாக்குறப்பா அப்படின்னு சொல்றா. சொன்ன உடனே அவங்க அப்பாவும் வெளி வேலையா வெளியே போயிடுறாரு. பப்ளு அந்த பேண்டை எடுத்து போட்டு பாக்குறான். போட்டு பார்க்கும் போது பார்த்தா கொஞ்சம் அது பெருசா இருக்குது. ஐயோ, நான் இது கவனிக்காமையே விட்டுட்டனே, இன்னைக்கு போய் டெய்லரு கிட்ட கேட்டா யாருமே கட் பண்ணி தர மாட்டாங்க. சரி இன்னும் நம்ம வீட்டுலயே மெஷின் இருக்குதுல்ல, அம்மா கிட்ட போய் கேட்டு பாக்கலாம், கொஞ்சம் கட் பண்ணி தாங்கம்மா அப்படின்னு கேட்டா அம்மா கட் பண்ணி தருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பேண்ட் எடுத்துட்டு அம்மா கிட்ட போற. அம்மா சமையல் அறையில பலகாரங்கள் எல்லாம் செய்யறதுல ரொம்ப பிஸியா இருக்கிறாங்க. அம்மா அம்மா அப்படின்னு கூப்பிடுறா. கூப்பிட்ட உடனே அவங்க அம்மா, என்னடா தம்பி அப்படின்னு கேக்குறாங்க. என்னோட பேண்ட் கொஞ்சம் பெருசா இருக்குதம்மா, கொஞ்சம் வெட்டி அடிச்சுதாம்மா அப்படின்னு கேக்குறா. கேட்ட உடனே அவங்க அம்மா சொல்றாங்க, நான் இன்னும் பலகாரமே செஞ்சு முடிக்கல, இன்னும் சமையல் அறையில சுத்தப்படுத்தணும், எனக்கு நிறைய வேலை இருக்குது, நீ உங்க அத்தை கிட்ட போய் கேள அப்படின்னு சொல்றான். சொன்ன உடனே பப்ளு அவங்க அத்தை இருக்கிற ரூமுக்கு போறான். அப்ப போனோடனே அவங்க அத்தை கிட்ட போய் அத்தை அத்தை அப்படின்னு கூப்பிடுறான். என்னடா தம்பி அப்படின்னு அவங்க அத்தை கேக்குறாங்க. அத்தை என்னோட பேண்ட் கொஞ்சம் பெருசா போயிருச்சு, கொஞ்சம் கட் பண்ணி அடிச்சு தர்றீங்களா அப்படின்னு கேக்குற. அதுக்கு அவங்க அத்தை சொல்றாங்க, நாளைக்கு பொங்கல் வைக்கிற இடத்துல புதுசா ஒரு கோலம் போடணும், அதுக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன், இப்ப என்னால அந்த மிஷின்ல உட்கார முடியாது, நீ போய் அவங்க அக்காட்ட கேளு அப்படின்னு சொல்றா. சொன்ன உடனே பப்ளு மறுபடியும் தன்னோட பேண்ட்டை தூக்கிட்டு அக்கா ரூமுக்கு போறான். போன உடனே அக்கா அக்கா அப்படின்னு கூப்பிடுறான். கூப்பிட்ட உடனே அவங்க அக்கா, என்னடா தம்பி வேணும் அப்படின்னு கேக்குறா. கேட்ட உடனே அக்கா என்னோட பேண்ட் கொஞ்சம் பெருசா போச்சு, கொஞ்சம் கட் பண்ணி அடிச்சு தர்றியா அப்படின்னு கேக்குறா. கேட்ட உடனே அவங்க அக்கா சொல்றா, என்னோட கை பாத்தியா, இப்பதான் மயிலாஞ்சி போட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிறேன் நாளைக்கு பொங்கலுக்காக, நான் எப்படி மெஷின்ல உட்கார முடியும், நீ அதை என்ன பண்ண தெரியுமா, கொஞ்சம் மடக்கிக்கோ, அப்புறம் பொங்கல் முடிச்ச கடைசியில உனக்கு நான் அடிச்சு தர்றேன் அப்படின்னு சொல்றான். பப்ளுக்கு சங்கடமாயிருச்சு. ஓ, எல்லாரும் பிஸி ஆயிட்டாங்க, நான் இதை முதல்லயே கவனிச்சிருக்கணும், இது என்னோட தப்பு தான், சரி பரவாயில்ல அக்கா சொன்ன மாதிரி கொஞ்சம் மடக்கி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்றான், கொண்டு போய் தன்னோட பெட்டியில மடக்கி எடுத்து வச்சுட்டு அவன் தூங்குறதுக்கு போயிடுறான். மறுநாள் பொங்கல் காலையில நேரத்துல எல்லாரையும் அவங்க அம்மா எழுப்பி விட்டாங்க. எல்லாரும் எந்திரிச்சு குளிச்சு புது துணியெல்லாம் போட்டுட்டு பொங்கல் வைக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. பப்ளுவை காணோம். எங்கடா பப்ளுவை காணோம்னு சொல்லி அவங்க அப்பா பப்ளு பப்ளு அப்படின்னு கூப்பிடுறாரு. பப்ளு ரூம்ல இருந்து வெளியே வர்றான் ஒரு ட்ரௌசர் போட்டுட்டு. பப்ளு, உனக்கு நான் பேண்ட் தானே வாங்கி தந்தேன், ஏன் நீ ட்ரௌசர் போட்டு நிக்கிற அப்படின்னு அவங்க அப்பா கேக்குறாரு. பப்ளு சொல்றா, இது என்னோட பேண்ட் தான்ப்பா, இது யாரோ கட் பண்ணி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றான். அப்பதான் அவங்க அம்மா சொல்றாங்க, எனக்கு நிறைய வேலை இருந்துச்சு, வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் என்ன பண்ணுனேன், பப்ளுவோட பேண்ட் எடுத்து கட் பண்ணி வெட்டி வச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க அத்தை சொல்றாங்க, நானும் என்னோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு பேண்ட்டை கட் பண்ணி அடிச்சு வச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க அக்கா சொல்றான், நானும் என்னோட மயிலாஞ்சியில காஞ்ச கடைசியில கைய கழுவிட்டு பாவ பப்ளு ஆசையா கேட்டானல்ல அப்படின்னு சொல்லி நானும் கொஞ்சம் கட் பண்ணி அடிச்சு வச்சேன்னு சொல்றாங்க. அப்பதான் பப்ளுக்கு புரியுது, எல்லாரும் முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டு கடைசியில என் மேல இருக்கிற பாசத்தினால கட் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டாங்க, அது பேண்ட் இப்ப ட்ரௌசர் ஆயிருச்சு அப்படின்னு அவன் சொல்றான். சொன்ன உடனே அவங்க அப்பா சிரிச்சுட்டே சொல்றாரு, பரவாயில்ல, இப்ப பொங்கல் வச்சு முடிச்ச உடனே நம்ம என்ன பண்ணலாம், மறுபடியும் கடைக்கு போலாம், உனக்கு அளவான ஒரு பேண்ட் அங்கேயே போட்டு பார்த்து வாங்கலாம், சரியா பப்ளு அப்படின்னு சொல்றாரு. பப்ளுக்கு ரெட்டிப்பு சந்தோஷம் ஆயிருச்சு. எப்பவுமே போடுற ஒரு பேண்ட்டும் கிடைச்சிரு பேண்ட்டும் கிடைக்க போகுது, எப்பவுமே போடுற ஒரு ட்ரௌசரும் கிடைக்க போகுது அப்படின்னு நினைச்சு ரெண்டு சந்தோஷத்துல அவன் பொங்கல் வைக்கிறதுக்கு போறான். அவனோட பொங்கல் ரொம்ப சந்தோஷமா முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவுல வித்தியாசமான ஒரு கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.